நீ வீட்டுக்குள்ள போ அதுக்கு நான் வேற வழி வச்சிருக்கேன் என்ன பண்ணலாம் ஆ ஒரு நமக்கு பகுத்த வலிக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம உள்ள பூந்த வேண்டியதுதான் இப்படி ஒரு திட்டமா உள்ளவா நான் ஒரு திட்டம் வச்சிருக்கேன் என்னடா வந்த உடனே பேதி மாத்திரை எடுத்துக்கிட்டு இருக்க அந்த முட்டாய்க்காரன் வகுத்த வலி சாக்க வச்சு நம்ம மயில கணக்கு பண்றான் கணக்கு பண்ணா பண்ணிட்டு போறான் முடிதான் இல்ல மூளையுமா இல்ல ஐயா ஜபு மட்டாயி உங்க அப்பா தவ கொம்பே இல்லாத எருமை மாடு மாதிரி எருவ மாடு கட்ட

இருக்கு என்ன அதுவும் சிறப்பா இருக்க என்ன கேட்டா நீ பரப்பட தெரியும் என்ன பின்னால தெரியுது மாத்திரையோட சோகம் வைத்தியர் பின்னால ரொம்ப அக்கறையா இருக்காரு அப்ப வர்றேன் அப்பாரு மவனுமித்தாய் நான் யாரு வைத்தியருக்கு பின்னால தான் தெரிய போகுது என்ன பின்னால ஒரு மாதிரியா கலக்குது சௌமிட்டாய் அண்ணே உங்களை நான் எங்கெல்லாம் வளவீசி தேடுறது வளவீசி தேடுறதுக்கு நான் என்ன மீனா இல்ல என்ன என் பையனுக்கு இன்னைக்கு மொட்டை அடிக்கிறேன் அடியே யார் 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 வேண்டாங்கிறது அதுக்காக கிடா வெட்டி பிரியாணி எல்லாம் போட்டிருக்கேன் நீ அவசியம் சாப்பிட வரணும் ஐயோ இன்னைக்குன்னு பார்த்து பிரியாணி போட்டிருக்கீங்க நான் உட்கார்ந்து சாப்பிட முடியாது டேபிள் பெஞ்ச் எல்லாம் போட்டிருக்கேன் அதுல எல்லாம் உட்காந்தா அசிங்கமா இருக்கும் நீ என்ன பண்ற இதை கொஞ்சம் புடிச்சுக்கோ

மாத்திரைய குடுத்துட்ட இன்னைக்கு இழுத்துக்கோ பறிச்சுக்கோ கம்மா கரையிலே ஆளே போறான் நல்லா ஐயோ வேஷ்டிய கட்ட கூட சக்தி இல்லாம எல்லா சக்தியும் போயிடுச்சே ஐயோ வணக்கம் பஞ்சாயத்து போர்டுல பைப்பு வச்சிருக்கானுங்க அந்த புண்ணியவா நல்லா இருக்கட்டும் இனிமே கம்மா கரைக்கும் இதுக்கு நடக்க முடியாது அம்மா ஐயோ ஏ வைத்தியா

பால் சாஸ்தியா திகாச சாஸ்தியா சக்கரை சாஸ்தியா கொட்டி போடு ஆஹ் வலுத்தோல் எப்படி இருக்கு பரவாயில்ல பரவாயில்லையா உம் என்ன மீன் ரெண்டு மாத்திர குடுத்துறேன் அது என்னாச்சு வச்சிருக்கனு எங்க பாக்கெட்ல உடனே போட்டுரு அப்படியா கொஞ்சம் தண்ணி வேணுமே தண்ணி தரேன் நான் வாங்கி தரேன்

என்ன கொஞ்சம் கலக்கும் கம்மியா சாப்பிட்டுருக்கீங்களா ஒரு மாத்திரைய கொடுத்து என்ன ஒரு நாள் கூட கம்மா கரையில இருக்க வச்சு இல்ல இப்ப நான் ரெண்டு மாத்திரை போட்டிருக்கேன் ரெண்டு நாளைக்கு நீ கம்மா கரையில இரு பின்னாலேயே என்னங்க

மது மல்லி உடுக்க அடிச்சிடுறேன் அடிச்சிடுறேன் மறைந்திருந்த பார்க்கும் மரும ராஜாவின் பார்வை ராணியின் பக்கம் மாமா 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 ஏமா ஏமா ஏமா

அதை வெளிய எடுத்து அத பார்த்து அசந்து ஆடி தீத்துருவேன் என்ன அது எடுங்க பாப்பா இரு உனக்கா தானே வச்சிருக்கேன் சீக்கிரம் எடுங்க அவசரப்படாத

ரெண்டு சீட்லயுமே கல்யாணம் வேணாம்னு எழுதி போடுவேன் உனக்கும் ரெண்டு சீட் இருக்கு ஒரு சீட்ல கல்யாணம் வேணும்னு எழுதிருக்கேன் இன்னொரு சீட்ல கல்யாணம் வேணாம்னு வேணாம் எழுதியிருக்கேன் வேணுங்கிற சீட்டை எடுத்தாருன்னா என் தங்கச்சி இவர் தாராளமாக கல்யாணம் பண்ணிக்கிறான் வேணாங்கிற சீட்டை எடுத்தாருன்னா

உன்னை நம்பி எடுக்கிறேன் உன்னை நம்பனவங்க யாரும் வீண் பண்ணாதே கிடையாது எல்லாம் சுபமா முடியணும்